Hi friends, welcome to Valli lifestyle. இன்றைக்கி நம்ம சேனல் என்ன எப்படி இருக்க போகிறோம் அப்படின்னா ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ தான். இப்போ தான் நீங்கள் ஏ சேனல் ஃபஸ்ட்டே பார்க்கணும்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ தான். என்ன அப்படின்னா Meeshoவில் வந்து நான் ஒரு பத்து பொருள் வந்து வாங்கியிருக்கேன். அதோட ரிவ்யூ தான் உங்களுக்கு கூட வந்து நான் ஷேர் பண்ணியிருக்கிறேன். ஃபஸ்ட்டு பொருள் என்ன அப்படின்னா இதுதான். இது என்னன்னு தெரியுதா? குட்டீஸ்லாம் விளையாடுவாங்களா, அது என் பையனுக்கு வந்து ரொம்ப ஆசைப்பட்டு வாங்கி கொடுத்தேன். வள விளையாண்டு பழசே ஆக்கிட்டாரு. பாருங்க, உங்களுக்கு தெரியும் எப்படி இருக்கு. நம்ம அந்த சின்ன பிள்ளைங்கெல்லாம் கொடுப்பாங்களா, கொடுத்து கலர் கலராக கொடுத்து சேர்த்துக்க சொல்லுவாங்களா, அந்த மாதிரி தான். நான் இப்போ வீடியோ எடுக்கிறனால தேடி கண்டுபிடிச்சி எடுத்துட்டு வரேன் எல்லா பொருளையும். எங்கே போட்டாருன்னே தெரியல. இதில் கூட இதில் ஒன்றை காணோம். இதோட ரேட்டு எவ்வளோ அப்படின்னா நூற்றி அறுபது ரூபா. இதோட இதுவும் இதுவும் காம்போ ஆஃபரில் தான் வந்து வாங்கினோம். அடுத்ததாக வந்து நான் வாங்கி ரொம்ப நாளாச்சு, அதை வந்து யூஸ் பண்ணிகிட்டே இருக்கேன். உங்களுக்கு வந்து ரிவ்யூ வந்து ஷேர் பண்ணவே இல்லை. இது அப்படின்னா எனக்கு வந்து ரொம்ப ரொம்ப பிடிச்ச பொருள் என்ன அப்படின்னா இந்த பேக்கு தான். ஆசையாக இருந்துச்சு. சரி ஆர்டர் போடுவோம்னு சொல்லி ஆர்டர் போட்டேன். நல்லா வந்து வெயிட் வந்து தாங்குது. இதோட ப்ரைஸ் வந்து இரநூத்தி ஒரு ரூபா தான். இது எப்படி இருக்குது அப்படின்னு மறக்காமல் வந்து கமெண்ட் பண்ணிடுங்க. அடுத்து வந்து இந்த டாப்ஸ், இது வந்து காம்போ ஆஃபரில் வந்து வாங்கியிருந்தேன். காம்போ ஆஃபர்னா ரெண்டு டாப்ஸ் வந்து ஒரே மாதிரி. எப்படி இருக்குன்னு பாருங்க. இதோட ஃபோட்டோ வந்து நான் வந்து சைடில் வந்து ஷேர் பண்ணுறேன். இது வந்து ரொம்பவே வந்து நல்லா இருந்துச்சு. அன்றைக்கி ஃபுல் டே வந்து போட்டிருந்தேன். இந்த வெயில் நேரத்துக்கு வந்து காட்டன் டாப்ஸு. இதோட ப்ரைஸ் எவ்வளோ அப்படின்னா இரநூத்தி எழுபத்தி ஆறு ரூபா. இந்த கலர் ஒன்று, இதோட இன்னொரு ப்ளூ கலரில் ஒன்று இருந்துச்சு. அதை வந்து என் ஃப்ரெண்டுக்கு வந்து கொடுத்துட்டேன். நான் வந்து இந்த கலர் வந்து யூஸ் பண்ணேன், ரொம்ப நல்லா இருந்துச்சு. இதோட ஃபோட்டோ வந்து கண்டிப்பாக வந்து ஷேர் பண்ணுறேன் பாருங்கள். தைப்பூசம் அன்னைக்கு இந்த ஃபோ டாப்ஸ் வந்து நான் போட்டிருந்தேன். எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. அது இல்லாமல் இதோட கை வந்து லென்த்தாக வந்து இருந்துச்சு. ஆனால் அவ்வளோதான் வந்து தெரியல, நல்லா இருந்துச்சு. டாப்ஸ் வந்து நல்லா லாங்காக இருந்துச்சு. இதோட ஃபோட்டோ வந்து கண்டிப்பாக ஃபோட்டோ வீடியோ வந்து ஷேர் பண்ணுறேன் பாருங்கள். அடுத்தது என்ன அப்படின்னா இதுவும் டாப்ஸ் தான். இது வந்து செட்டாக வாங்கினது. வெயில் டைம் வரனால காட்டன் டாப்ஸ் வந்து செட்டாக வாங்கணும் அப்படின்னு ரொம்ப நாளாக நினச்சிட்டே இருந்தேன். சரி இதுவும் வந்து போடுவோம் சொல்லிட்டு போட்டிருந்தேன். இது வந்து போட்டு பார்த்தேன், எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. ஆனால் நான் ஒரு டைம் கூட இதோட ப்ரைஸ் எவ்வளோ அப்படின்னா இதோட செட்டு தான் இரநூத்தி எழுபத்தி ஆறு ரூபா. அது வந்து செட்டாக வரும், டாப்ஸு, சாலு, ஃபேண்டு. இதோட ஃபோட்டோ வந்து சைடில் வந்து ஆன் பண்ணிட்டேன். ஆன்ட்டா என்ன அப்படின்னா இந்த பொருள் தான். என்ன அப்படின்னா இது மேக்கப் செட். என் பொண்ணுக்காக வாங்கியிருந்தேன். எப்படி இருக்கு அப்படின்னு மறக்காம வந்து கமெண்ட் பண்ணிடுங்க.
ப்ரஷ்
இதெல்லாம் ஓகே தான், ஆனால் இதை ஓப்பன் பண்ண தான் நான் ஃபஸ்ட்டு ரொம்ப கஷ்டப்பட்டேன். ஆனால் யூஸ் பண்ணிட்டு தான் இருக்கு, இப்போ நல்லா இருக்கு. எப்படி இருக்குன்னு சொல்லுங்க.
கடியில ஓப்பன் பண்ண சொல்லுங்க.
ஒர்த்து தான் இது. இதோட ப்ரைஸ் இரநூத்தி பதினோரு ரூபாய் இதோட ப்ரைஸ். இதுக்கு ஃப்ரீயாக வந்து இது வந்து இரநூத்தி பதினோரு ரூபாய். இதுக்கு ஃப்ரீயாக என்னென்ன கொடுத்துருக்காங்க பாருங்க. இந்த ப்ரெஸ் ஒன்று, இது ஒன்று, இப்போ இந்த ஐலைனர் போடுறது, ஐலைனர் போடுவோம்ல அது ஒன்று. ஆனால் இது எது யூஸ் பண்ண மாட்டாங்க, அது வேற. இப்படி ஒரு சீப்பு ஒன்று இருந்துச்சு, எதுக்கு நீ பாப்பா கிழிச்சு இப்படி ஒரு சீப்பு இப்படி ஒரு சீப்புன்னு சொல்லிட்டேன். அடுத்து இந்த ப்ரெஸ் எதுவுமே பாருங்க யூஸ் பண்ணல, ஆனால் இந்த ப்ரெஸ் மட்டும் யூஸ் பண்ணோம். இது எப்படி யூஸ் பண்ணி பார்த்தோம், நல்லா இருந்துச்சு. அப்புறம் சொல்கிறேன் இந்த மேக்கப் செட்டு இதா இருக்கா, இதில் பாருங்க அதுக்குள்ளே கரைச்சிருச்சு. எங்கள் வீட்டு ஆத்தா கரைச்சி தள்ளிட்டாங்க.
அது கடியில ஓப்பன் பண்ணுங்க.
என்னன்னு சொல்கிறேன், இது எங்கள் பாப்பா மட்டும் யூஸ் பண்ணாது, என் பையனும் சேர்ந்து யூஸ் பண்ணுறேன்னு சொல்லி பாருங்க. ப்ரெஸ்ஸு, இந்த ப்ரெஸ்ஸு தான் இருக்கல பாவம், என்ன பாவம் மனுச்சோ. இது வந்து எங்கள் பாப்பா சின்ன பிள்ளையா இருக்கும்போது வாங்கி கொடுத்தோமா, அதுக்கப்புறம் வாங்கவே இல்லை. சரி இப்போ எங்கேயாவது போணுச்சு அப்படின்னா அது ஆசைப்படுது, சரி அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அப்பாட்ட கேட்டு வாங்கி கொடுத்தேன். எப்படி இருக்கு அப்படின்னு மறக்காம சொல்லிடுங்க. அது இல்லாமல் செகண்ட் ரேங்க் வாங்கியிருந்துச்சா, சரி ஏதாவது கிஃப்ட் பண்ணுவோமேன்னு சொல்லிட்டு இது வந்து வாங்கி கொடுத்தேன். ஃபோட்டோ நான் வந்து ஒரு டவுட்டோடையே தான் வந்து ஆர்டர் போட்டேன். அடுத்து என்ன பொருள் அப்படின்னா இந்த பேன் சீட்டு தான். இது என்ன பண்ணால் இந்த பாப்பாவுக்கு வந்து முடி வந்து லென்த்தாக இருக்கா, அதனால வந்து பேன் அதிகமாக இருக்குது, ஒரு ஒட்டு உயிர் எல்லாம் வருதா அப்படின்னு நிறைய பேர் அந்த ரிவ்யூ வந்து கொடுத்துருந்தாங்க. அதனால நானும் வந்து வாங்கியிருந்தேன். நல்லா இருக்கு. ஆனால் இதில் என்னன்னா பேன் எல்லாம் இந்த இந்த கம்பியில் போய் மாட்டிக்குது. அது ஒரு மட்டும் தான் மைனஸ், மற்றபடி ஒட்டு ஈறு எல்லாமே வந்து நல்லா வருது. இதுவும் ரிவ்யூ நல்லா இருக்கு. இதோட ப்ரைஸ் எவ்வளோ அப்படின்னா நூற்றி முப்பத்தி எட்டு ரூபாய் இதோட ப்ரைஸ். இதோட லிங்க் எல்லாமே கீழே கொடுக்குறேன், மறக்காம நீங்க செக் பண்ணி பாருங்க. என்ன அப்படின்னா அடுத்து கடைசி இந்த பொருள் தான். இப்போ நிறைய பேர் இந்த மாதிரி மேட் வந்து யூஸ் பண்றாங்கல்ல காம்போ ஆஃபர்ல.
நில்லுங்கள் நில்லுங்கள்
இது ஒன்று இன்னொன்று ஒன்று இருக்கு, அது வந்து இருக்கு.
நில்ல.
இது வந்து நல்லா லென்த்தா இருக்கும்.
ஏமா பேர் சொல்ல மாட்டீங்க?
அம்மா பேரை சொல்ல மாட்டிய? பேரை
சொல்கிறேன், கிட்ட காமிக்கிற பாருங்க, நல்லா இருக்கும். ஆனால் நாங்கள் எப்படி இருக்குமோ நினச்சி தான் ஆர்டர் போட்டேன், நல்லா இருந்துச்சு. ஃபஸ்ட்டு ஆர்டர் போட்டே கேன்சல் ஆயிடுச்சு. திரும்பி அப்புறம் அதே ஆர்டர் போட்டே வந்துருச்சு. இதோட ப்ரைஸ் எவ்வளோ அப்படின்னா நூற்றி முப்பத்தஞ்சு ரூபா. இதோட ப்ரைஸ் நூற்றி முப்பத்தஞ்சு ரூபா. அடுத்து என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா இதுவும் எனக்கு தான். இது என்ன அப்படின்னா பலோசா பேண்ட்டு, நல்லாயிருக்கும்.
ஹலோ சார்.
நல்லா பெல்ட் வச்ச மாதிரி இருக்கும். இது போட்டோம் அப்படின்னா பாவாடை மாதிரி இருக்கும். இது கூடயே வந்து கூட வந்து எந்த டாப்ஸ் வந்து மேட்ச் பண்ணிக்கலாம். பிளாக் கலரு, நல்லா பிளாக் கலர் மாதிரி ஒயிட் கலர் கலந்தது. எந்த டாப்ஸ் வேணால் போட்டுக்கலாம். நல்லா ஃப்ரீயாக இருக்கும் இந்த வெயில் டயத்துக்கு. இதோட ப்ரைஸ் எவ்வளோ அப்படின்னா இதோட ப்ரைஸ் எவ்வளோ அப்படின்னா நூற்றி எண்பத்தஞ்சு ரூபா. இதுவுமே வந்து ஒரு ஷார்ட்ஸ் வீடியோவில் வந்து இந்த வீடியோ வந்து இந்த பலோசா பேண்ட் போட்டு காமிக்கிறேன். இந்த டைம் வந்து மீஷோவில் வந்து நான் வாங்கியிருந்த எல்லா பொருளுமே வந்து எனக்கு ரொம்ப வந்து பிடிச்சிருந்துச்சு. எல்லாமே வந்து எனக்கு ரொம்பவே வந்து யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு. உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்றக்காக வீடியோ வந்து ஷேர் பண்ணுறேன். கண்டிப்பாக நீங்கள் வந்து செக் பண்ணி பாருங்கள். டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்குறேன். நீங்கள் இப்போ தான் என் சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்கணும், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அடுத்து ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் பார்ப்போம். Thank you, bye.